ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்ற இந்த செடியை சாதாரண செடி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சு பிடுங்கி போட்டுறாங்க. ஆனா இது கண் பார்வைக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கிற ஒரு நல்ல மூலிகை செடி. அதே மாதிரி குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கும் குழந்தைய கொடுக்கிற அற்புதமான செடி இது. அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய குறைபாடு பிரச்சனையை சரி பண்ணுது. இந்த செடியோட பேர் என்னன்னு கேக்குறீங்களா? இதுதான் அம்மன் பச்சரிசி செடி. இந்த செடியில இருக்கிற முக்கியமான ஆரோக்கிய பெனிஃபிட்ஸ பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த இலைய கஷாயமா பண்ணி குடிச்சீங்கன்னா சருமம் சம்பந்தமான பிரச்சனையே வராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலைய கீரையா பொரியல் பண்ணியோ இல்ல கூட்டா வச்சோ சாப்பிட்டீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நல்ல உற்பத்தி ஆகும். அதோட குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நிறைய பேர் டயபெட்டிக் நரம்பு பலகீனத்தால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அமிர்தம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த இலைய எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தமா கழுவிட்டு வீட்டு நிழல்ல காய வைங்க. அதுக்கப்புறமா இத பவுடரா பண்ணி சலிச்சு ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் பொடிய அரை கிளாஸ் தண்ணியில கரைச்சு குடிச்சீங்கன்னா உங்களோட டயபெட்டிக்ஸ், அதாவது சர்க்கரை அளவு கண்ட்ரோல்ல வர்றதோட உங்களோட கண் பார்வையும் அதிகமாகுது. முக்கியமா நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்குது. நிறைய பேர் உடம்புல கொழுப்பு கட்டியால கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவங்க இந்த இலைய பிச்சிங்கன்னா கொஞ்சம் பால் மாதிரி வரும். அந்த பாலை நாள் தவறாம உங்க கொழுப்பு கட்டி மேல அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பனி மாதிரி கரைஞ்சு போகுது.